வணக்கம், நான் Dr.shanthi Krishna Ragu from Aswin Homeo clinic. நான் சொல்ற இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கா? அப்ப ரொம்ப அவேரா இருங்க. உங்களுக்கு இடுப்புல வலிக்குது, அந்த இடுப்புல இருக்க வலி இடுப்புல இருந்து பின்னாடி பட்டக்ஸு, தைஸ்க்கு, தொடைக்கு, அது மாதிரி காஃப் மசில்னு சொல்லக்கூடிய கெண்டசதிக்கு, கால் வரைக்கும் பரவுது அப்படின்னா இது சயாட்டிக் பெயினா இருக்கலாம். சயாட்டிகா அப்படின்னா என்ன டாக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா, சயாட்டிகா அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, நம்மளோட முதுகுல தண்டுவடம், அதாவது நம்மளோட வெட்டிபிராஸ் இருக்கும், அதுல வந்து முதுகுல L4, L5, S1 இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெட்டிபிராஸ்ல L1 L2லேருந்து ஆரம்பிச்சு நமக்கு L5 S1 வரைக்கும் இருக்கக்கூடிய வெட்டிபிரால ரெண்டு வெட்டிபிராக்கு நடுவுல ஒரு டிஸ்க் இருக்கும். இந்த டிஸ்க் வந்து வெளியில பிதுங்கிட்டு வருது அப்படிங்கிறத டிஸ்க் ஹெர்னியேஷன், அப்படி இல்லைன்னா டிஸ்க் பல்ஜ்னு சொல்லுவோம். இது எதனால ஏற்படலாம்? இந்த டிஸ்க் பல்ஜ் ஆகிற காரணத்தினால இது போய் சயாட்டிகா நர்வ் அப்படிங்கிற நரம்பு அழுத்தம் கொடுக்கும். அந்த சயாட்டிக் நர்வ்ங்கிறது தான் நமக்கு இடுப்புல இருந்து, இடுப்புக்கு பின்ன, அதாவது இந்த முதுகுகள்ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளோட பட்டக்ஸு, தைஸு, காஃப் மசில், கால் வரைக்கும் அந்த நரம்பு போகுது. இந்த நரம்புல அழுத்தம் கொடுக்கும்போது, இந்த சயாட்டிக் நர்வ்ல அழுத்தம் கொடுக்கும்போது டிஸ்க் ஹெர்னியேஷனால அழுத்தம் வரலாம். அப்படி இல்லைன்னா அங்கே போன் பெருசா வளர்ந்து போனி ஸ்பர்ன்னு சொல்லுவோம், அதனால அது போய் அந்த ஸ்பைனல் நர்வை வந்து கம்ப்ரஸ் பண்றதுனால அழுத்தம் ஏற்படலாம். அது மாதிரி ஏதாவது கட்டிகள் இருந்துச்சுன்னா அழுத்தம் ஏற்படலாம். டியூமர் சொல்லக்கூடிய ஏதாவது கட்டிகள் இருந்துச்சுன்னா அந்த சயாட்டிக் நர்வை கம்ப்ரஸ் பண்ணும்போது அந்த பெயின் நம்மளோட buttocks, thighs, calf muscle, leg வரைக்கும் ரேடியேட் ஆகும். இது ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ வரலாம். மோஸ்ட்லி இது டிஸ்க் பல்ஜில், டிஸ்க் ஹெர்னியேஷன்ல ஏற்படுது. இது எதனால ஏற்படுது? அதிகமாக வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னா நல்ல மேடு பள்ளங்களை ஏறி போகும்போது அப்போ என்ன ஆகும்னா டிஸ்க் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ரொம்ப ஹெவி வெயிட் லிஃப்ட் பண்றாங்க, அதிகமான வெயிட் தூக்குறாங்க. வெயிட் தூக்குறதுக்குன்னு ஒரு பொசிஷன் இருக்கு. வெயிட்டை லிஃப்ட் பண்ணும்போது நம்ம முட்டியை மடக்கி அதை பேலன்ஸ் பண்ணி தூக்கணும். அப்படி இல்லாம குனிஞ்சி அப்படியே வெயிட் தூக்குறாங்க. வீட்டில் இருக்க லேடிஸ் கூட பார்த்துருக்கேன், எங்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தவங்க ஒரு வேலாம் துவைச்சேன் டாக்டர், அன்னைக்கு குனிஞ்சு எடுத்தேன், தூக்கிட்டு காய விடலான்னு தூக்குனேன், அப்போ பார்த்தா பொட்டுன்னு சத்தம் கேட்டுச்சு, இல்லை டப்புன்னு ஒரு மாதிரி உணர்வு வந்துச்சு முதுகுக்கிட்ட, அதுலேருந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி வெயிட்டை வந்து முட்டியை மடக்காம ஹெவி வெயிட்டை லிஃப்ட் பண்ணும்போது, அது ஈவன் துணியாக இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது பொருளாக இருக்கலாம், இல்லை கடையில் வேலை செய்யும் போது ஏதாவது தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த வெயிட் லிஃப்டிங்ல நமக்கு இந்த டிஸ்க் ஹெர்னியேஷன் ஏற்படலாம். அது மாதிரி ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காங்க, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு பொசிஷன்ல உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இல்லைன்னா அவங்களுக்கும் இந்த டிஸ்க் ஹெர்னியேஷன் ஏற்படலாம். மோஸ்ட்லி பார்த்தோம்னா இந்த 20 to 55 50 years ஏஜ்ல தான் அதிகமாக இந்த டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ஹெர்னியேஷன் ஏற்படும். ரொம்ப குண்டா இருக்கவங்களுக்கு வரலாம், அது மாதிரி ரொம்ப நேரம் வந்து டிரைவ் பண்றாங்க, காரெல்லாம் ரொம்ப நேரம் ஓட்டிகிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மசில் வீக்னஸ் ஏற்பட்டு டிஸ்க் ஹெர்னியேஷன் வரலாம். அது மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் வர்றதுக்கான ரிஸ்க் ரொம்பவுமே ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இந்த சயாட்டிகா வந்துச்சு அப்படின்னா என்னன்னா, அந்த நாம சொல்ற மாதிரி முதுகுல வலி ஆரம்பிச்சு buttocks, thighs, calf muscle, leg வரைக்கும் பெயின் ரேடியேட் ஆகும். அந்த பெயின் பார்த்தோம்னா எலக்ட்ரிக் ஷாக் லைக் பெயினாக கூட இருக்கும். தும்முனா இருமுனாலாம் அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி பெயின் வரும். அது மாதிரி பார்த்தோம்னா இந்த பெயின் மட்டும் இல்லாம நம்னஸ், அதாவது மரத்து போன உணர்வு, டிக்லிங் கூச்சம் ஏற்படுறது. ஸோ இதெல்லாமும் இதுல வரக்கூடிய அறிகுறிகள் தான். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் நமக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு சர்ஜரி இல்லாம வித்தவுட் சர்ஜரி வந்து ஹோமியோபதி மருந்துகள்ல இதை குணப்படுத்துறதுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்கு. நம்மள நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இந்த சயாட்டிகா ப்ராப்ளம் இருக்கு டாக்டர், டிஸ்க் ஹெர்னியேட் ஆயிடுச்சு, L4 L5ல தான் மோஸ்ட்லி பார்த்தோம்னா அதிகமாக டிஸ்க் பல்ஜ் ஏற்படக்கூடிய இடம் L4 L5 S1 ஏற்பட்டு அது வந்து சயாட்டிகா நர்வை கம்ப்ரஸ் பண்ணியிருக்கு, இல்லை நர்வ் ரூட்டை கம்ப்ரஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் கொண்டுட்டு வருவாங்க. அதிகமாக பார்த்த ரொம்ப ரேராக வந்து L1லேருந்தே நிறைய பேருக்கு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஏற்பட்டிருக்கும். ஸோ ஏன்னா மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா L4 and L5. So இங்கே டிஸ்க் ஹெர்னியேஷன், டிஸ்க் பல்ஜ் ஏற்பட்டு அதனால சயாட்டிகா பெயின் வரவங்கள ஹோமியோபதி மருந்துகளில் அறுவை சிகிச்சை இல்லாமல் ரொம்ப எளிமையாக குணப்படுத்துகிறோம். நம்ம இந்த வீடியோட எண்டில் அது மாதிரி நம்மள்கிட்ட வந்து சஃபர் ஆகி குணமான நம்ம விருப்பம், அவங்களோட விருப்பத்தின் பேரில் அவங்க நம்மகிட்ட பேசியிருப்பாங்க. அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஸ்க் பல்ஜ் வந்துருச்சுன்னா பயப்பட வேண்டாம். இது அறுவை சிகிச்சை இல்லாமல் ஹோமியோபதி மருந்துகளில் எளிமையாக சரி பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிள் எக்ஸசைஸ், இதுக்கு நான் எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கிளியராக அந்த சயாட்டிகா வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அதையும் நீங்கள் வந்து நம்மளோட வீடியோவில் பார்த்து அந்த எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணுங்க. இது வராமல் தடுத்துக்கிறதுக்கு ரெகுலர் எக்ஸசைஸ் செய்யுங்க. நம்மளோட மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதாவது முதுகில் இருக்கக்கூடிய மசில்ஸ், இப்போ டிஸ்க் இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்குன்னா இதுக்கு பின்னாடி சப்போர்ட் கொடுக்கறதுக்கு மசில்ஸ் இருக்கும். இந்த மசில்ஸ் தான் என்ன பண்ணும், இதுக்கு வந்து ஒரு அரணா ப்ரொடெக்ட் பண்றது அதுதான். இப்போ அது நவராம தடுக்கிறதுக்கு இந்த மசில் எல்லாம் லூஸா இல்லாம ஸ்ட்ரென்த் பண்ணி நம்ம ரிஜிட்டா டைட்டா பிடிச்சிருக்கிற மாதிரி வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த டிஸ்கை இது விலகவே விடாது. அப்படி இல்லாம நம்ம வந்து ரொம்ப இதா ஒர்க் அவுட் எதுவுமே பண்ணாம எக்ஸசைஸ் பண்ணாம இருக்கும்போது இந்த மசில்ஸ் எல்லாம் வீக்கா இருக்கும், எலாஸ்டிசிட்டி எல்லாம் போயிருக்கும். ஸோ ஈஸியா டிஸ்க் பல்ஜ் வர்றதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும். ஸோ ரெகுலரா எக்ஸசைஸ் பண்றது, அது மாதிரி கரெக்டான உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யறோம், ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு போஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். கரெக்டாக நம்ம வந்து உட்காரக்கூடிய சீட் வந்து நல்லா கம்ஃபர்டாக, கை வைக்கிறதுக்கான இடங்கள்லாம் நல்லா இருக்கா, அந்த சேர்ல முதுகுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கா, அந்த மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப நேரம் உட்கார்றவங்க இடையில எந்திரிச்சு ரிலாக்ஸ் பண்ணணும். அது மாதிரி ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறவங்க இடையில உட்காந்து கொஞ்ச நேரம் படுத்து ரிலாக்ஸ் பண்ணி பேக்குக்கு சப்போர்ட் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு போஸ்டர் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். அது மாதிரி ஆர்ம் சப்போர்ட் பண்ணுறோம். வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா வெயிட்டை குறைக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த சயாட்டிக்கா வராமல் நம்ம தடுத்துக்க முடியும். ஸோ இனிமேட்டுக்கு யாராவது இந்த மாதிரி அறிகுறிகளோட இருந்தால் அலட்சியம் காட்டாதீங்க. உடனடியாக நீங்கள் ஹோமியோபதி மருத்துவரை அணுகுங்க. பக்க விளைவு இல்லாத விரைந்து குணப்படுத்தும் சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஹோமியோபதியில் இது 100% பாசிபிள். 100% நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க டாக்டர்னால கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். நீங்கள் இதில் குணம் பெற்றவங்கள நம்மளோட வீடியோ எண்டில் பாருங்கள். அவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நிறைய முடக்கத்தான், பிரண்டை இதெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. அது மாதிரி கால்சியம் 40 இயர்ஸ்க்கு மேலே கால்சியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு தேய்மானங்கள் ஏற்படும். அதனால போனி ஸ்பர் ஏற்பட்டு கூட இந்த சயாட்டிக்கா வரலாம். ஸோ முடக்கத்தான், பிரண்டை, கேழ்வரகு நிறைய எடுத்துக்கிறது, உளுந்தங்கஞ்சி நிறைய வச்சு குடிக்கிறது, இதெல்லாம் செய்யறது மூலமா ஹெல்த் மூலமாகவும் நீங்கள் வந்து இதை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். மறக்காம இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. நன்றி.
வணக்கம், என் பேர் ரோஜா. நான் வந்து சியாட்டிகா பிரச்சனையில் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நான் 5 மாதம் மாத்திரை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மேடத்துக்கிட்ட வந்ததுனால தான் எனக்கு வலி இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. வலினா ரொம்ப பயங்கரமாக வலி, ஒரு 5 நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியாது. ஒரு கிளாஸ் தண்ணி கூட என்னால் மென்று குடிக்க முடியாது. படுத்து தான் பெட்டு ரெஸ்ட்டு தான் ஃபுல்லாக இருந்தேன் ஒரு மாதம். என்னால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடய இடுப்பு ஜவ்வு வந்து 5 சென்டிமீட்டர் நகர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க, ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு. அப்புறம் யூடியூப்பில் தான் இந்த மேடம் நம்பர் பார்த்தேன். அவங்களோட இது வந்ததுனால தான் நான் உடனே மறுநாளே கிளம்பி இங்கே வந்துட்டேன். வந்து 5 மாதம் நான் மாத்திரை சாப்பிட்டேன். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா பஸ்ஸில் போகிறேன், தரையில் உட்காடுறேன், எந்திரிக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாராக இருந்தாலும் இங்கே வாங்க, இந்த பிரச்சனை உள்ளவங்க உடனே நல்லா போகும். நல்லா இருக்குது. நல்ல மாத்திரை, நல்லா வேலை செய்யுது. இந்த மாத்திரையை எடுத்துக்கோங்க, நல்லது.
வணக்கம், நான் Dr.shanthi Krishna Ragu from Aswin Homeo clinic. இன்னைக்கு நம்ம கிளினிக்கு மிஸ்டர் செல்வ ரமேஷ் சார் வந்திருக்காங்க. சார் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா L5 S1, L4 L5 S1 இதுலலாம் டிஸ்க் பல்ஜ் ஏற்பட்டு நர்வ் ரூட் கம்ப்ரெஷன்னால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சயாட்டிக் பெயின் இருந்துச்சு. பெயின் பார்த்தோம்னா இவங்களுக்கு ரைட் சைடு லெக்ல இருந்து கால் வரைக்கும் ரொம்ப ரேடியேட்டிங் பெயின் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியாம இருந்துச்சு. மிலிட்ரியில இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பெயின்னால ஒர்க் பண்ண முடியாம வந்துட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கூட தொடர்ந்து நிற்க முடியல, சிவியரான சயாட்டிக் பெயின் இருக்கு, நர்வ் ரூட் கம்ப்ரெஷன் ஜாஸ்தியா இருக்கிறதுனால சிவியரான சயாட்டிக் பெயின் இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு இப்போ நல்ல வலியெல்லாம் போய் அந்த சயாட்டிக்கா கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ 8 ஹவர்ஸ் நின்று ஒர்க் பண்ற ஜாப்ல திரும்பவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஹாப்பியான மூமெண்ட்டை நம்ம கூட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண வந்திருக்காங்க. இப்போ நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
என் பேர் ரமேஷ். எனக்கு மேம்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டு 3 மாதம் ஆச்சு. 3 மாதத்துலேயே ஓரளவு எனக்கு பெயின் எல்லாம் கிளியர் ஆகிடுச்சி. இப்போ நான் நிற்கிறேன்.
முன்னாடி எப்படி இருந்துச்சு?
ஏன்னா முன்னாடி வந்து என்னால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நிற்கவே முடியாது, உக்காந்துருவேன். எங்கே போனாலும் நான் உக்காந்துருவேன். ஆனால் இப்போ எனக்கு அந்த நிற்க முடியாது.
5 நிமிஷத்துக்கு மேல நிக்க முடியாது.
இப்போ எனக்கு அந்த வலியே இல்லை.
இப்ப எவ்வளவு நேரம் நின்று ஒர்க் பண்றீங்க?
இப்போ நான் ஒரு 4 மணி நேரம் கண்டினியூவாக நிற்க முடியுது. லைட்டாக வலி இருக்கும், ஆனால் முன்ன மாதிரிலாம் என்னால் நிற்கவே முடியாது. இப்போ ஓரளவு என்னால் ஒரு 70-75% கிளியர் ஆகிடுச்சு. எனக்கு ஓரளவு வேலை செய்யலாம், போகலாம், வரலாம், எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு.
முன்னாடி ரெஸ்ட்ல தான் இருந்தீங்க, வேலைக்கு போல இந்த பெயின்னால.
முன்னாடி நான் இந்த பெயினால் நான் வேலைக்கே போகலை, என்னால் நிற்க முடியாதுன்றதுனால நான் போகலை. இப்போ நான் ஓரளவு நார்மலாக எல்லா வேலையும் செய்கிறேன். Okay, thank you.